அன்னைக்கு என் புறந்த நாள் விழால பாட விடமாட்டேன்னு சொன்னதுனால அந்த பொறிக்கு ரத்தை அன்னைக்கு பழகி பழக்கிட்டுதான் என்னை தொட்டு பாண்டது இல்லாம கடாத பண்ணா அவனை சும்மா விடக்கூடாது என்ன கை எடுத்து கும்பிட மாட்டேன்னு சொன்னா அவ என்கிட்ட கைநீட்டி சம்பளம் ஆகணும் அதுக்காகவே சொல்றேன் அவன் கிட்ட நான் பாட்டு கத்துக்கணும் உனக்குத்தான் நல்லா பாட உருவமா சொன்னங்க செய்யுங்க சரி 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 அந்த சிந்தவனைய உடனே கூட்டிட்டு வாருங்க

நீ என்னாலும் சொல்லு இந்த அளவுக்கு குடிஞ்சி வணக்கம் சொன்னவனா இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாதுலாமா வாங்க இந்த தின்னையில் உட்காருங்க ஏன் வீட்டுக்குள்ள உட்கார சொல்ல மாட்டீங்களா முதல்ல இங்க உட்கார கத்துக்குங்க கொஞ்சம் இப்படி வரீங்களா எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிறதுக்கு என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறதுன்னு ஆய் போச்சு எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க தயார் என்ன இப்படி பாக்குறீங்க பாடத்தை ஆரம்பிக்கலாமா நிச்சயமா வா நில்லு எங்க சொல்றேமா உட்காரு எங்கயா ஆ இந்த வெயில்ல நடுத்துல உட்கார்ந்தாதான் உனக்கெல்லாம் பாட்டு வரும் ஏய்யா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன நடு ரோட்ல உட்கார வச்சு பாட்டு சொல்லி கொடுக்க நினைப்பேன் ஆமா உங்க அப்பன் பிரியாணி செஞ்சு போட்டான்ல அதான் அந்த கொழுப்பு சத்தம் போடி வந்துட்டாளுக பாட்டு கார் எடுத்துக்கிட்டு சிவாட் கோயிலுக்கு வர மாதிரியா அட்ரஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் நானும் கூட வரேன் சொன்னேன் வீடியோ பாத்துட்டு இருந்தவளே வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வாடே நீட்டிட்டு வந்த ஞாபகம் நான் சொன்னதே அந்த சின்ன நீ விதம் சரியில்லை இன்னும் ஏதாவது இருக்கா அவ்வளவு தர நான் சொல்றதெல்லாம் உனக்கு விளையாட்டா இருக்கு என்ன இருந்தாலும் நான் ஒரு ஆம்பளை நீ பொம்பளை தாயே இன்னும் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன நான் அப்படியே போயிடுவேன் இப்படி வருவா அப்படி போவா இந்த ஆடு உண்டாடுதா கொஞ்ச மாதம் அருவி இருக்க இப்படிதான் ஆட்ட ரோட்ல மே விடுடா ஸ்டெப் நல்ல காடு காலம் போட்டு அடி போட்டுருக்கு இது உங்க ஆடுங்களா பணக்காரி போல இருக்கு அதான் திம்ரா போல பாவம் வாயிலாஜிவம் இல்லைங்க ச நீ சி தா அப்படியே பிரமாத குருநாயர இன்னொரு தடவை பாடுங்க பாத்தியாடா எவ்ளோ அக்கறையா கேட்கிறான் அறிவு கட்ட பசங்களா ப பி சி நான் பாடிக்கிட்டு இருக்கேன் அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்கேன் குருநாய உங்கள் பாட்டில் பிள்ளை இருக்கிறது என்ன

अइया सैया राम असुल

உம் பயன்ல ஐயா அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லையேன்டா நீங்களாவது தர்மம் பண்ணுங்க அவன் கருமி பையன் கையால கூட காக்கா வட்ட மாட்டாங்க ஹோ பியோ பியோ நீங்களே சில்லறை இல்ல வா ஓ பயம் இப்படி யாராளுக்கு சில்லறை இல்லன்னா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்துங்க வேலைக்கே போக வச்சிருவீங்களா இருக்குது துண்டு வரலாம் சட்டெல்லாம் போட்டு எங்கே போற வெளியா போற உள்ள ஐயா வீட்டுக்குள்ள போய் ஐயா என்னங்க வேற ஒண்ணும் சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு அவசரமா வேலைக்கு போனோம் சைக்கிள் கடை வேற மூடி இருக்கு இன்னைக்கு உங்க வீட்டுல விட்டுட்டு போறேங்க சாயங்காலமா வந்து எடுத்துக்கிறேன் ஏங்க சர்ச்சி அன்னைக்கு மிஸ் பண்ணதை திருப்பி கொடுக்குறீங்களா தேங்க்ஸ் சுத்தமா துவச்சு வித்திரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க